ஆலங்குடி என்ற கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவன் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறான். ஏழையாகவே இருந்தாலும் கடின உழைப்பாளியான இவன் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ வேண்டும் என்ற கொள்கை உடையவனாக இருந்தான். ஆனால் அவனது மனைவியோ அவனுக்கு நேர் எதிர் குணமுள்ளவளாக இருந்தால், பொன்னோடும் பொருளோடும் வாழ்ந்தால் மட்டுமே இந்த உலகம் நம்மை மதிக்கும், சொந்த பந்தங்களும் நம்மை தேடி வருவார்கள் என்று அவனது மனைவி தினம் தினம் அவனிடம் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கிறாள். ஆனால் அவனது மனைவி எவ்வளவுதான் அவனிடம் சண்டையிட்டாலும் அந்த விவசாயிக்கு பணத்தின் மீது ஈர்ப்பு வரவே இல்லை. இறைவன் கொடுப்பதை கொண்டு திருப்தியுடன் வாழ வேண்டும், பேராசைப்படக்கூடாது என்ற எண்ணத்தில் அவன் உறுதியாக இருந்தான். இதனாலேயே அவனது குடும்ப வாழ்க்கையில் தினம் தினம் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்து கொண்டே இருக்கிறது. பூலோகத்தில் அவர்களது குடும்பத்தில் நடக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் பாற்கடலில் வீற்றிருக்கும் நாராயண பெருமாளும் அவரது மனைவி லட்சுமி தேவியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது லட்சுமி தேவி நாராயண பெருமாளை பார்த்து, பகவானே, பூலோகத்தில் பொன்னையும் பொருளையும் ஈட்டினால் தானே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி இருக்கும்போது இந்த முட்டாள் விவசாயி பொன் பொருள் மேல் ஆசை இல்லாமல் இருக்கிறானே, இவனுக்கு எப்படி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் என்று கேட்கிறார். லட்சுமி தேவி கேட்ட இந்த கேள்வி பகவான் நாராயணருக்கு சிரிப்பை ஏற்படுத்துகிறது. உடனே அவர் லட்சுமி தேவியை பார்த்து, தேவி, அந்த விவசாயிக்கு கலியுக வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்காமல் போகலாம். ஆனால் ஆசையை முழுமையாக துறந்துவிட்ட காரணத்தால் எனது திருவடியை சரணடையும் வாய்ப்பு அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறுகிறார். அப்போது லட்சுமி தேவி நாராயண பெருமாளை பார்த்து, நீங்கள் சொல்வது போல் அந்த விவசாயிக்கு பொன் பொருள் மேல் ஆசை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவனது மனைவி பேராசை பிடித்தவளாக இருப்பதால் விரைவில் இவனையும் அவளைப் போலவே மாற்றி விடுவாள் என்று கூறுகிறார். ஆனால் அப்போதும் நாராயண பெருமாள் சிரித்துக் கொண்டே, தேவி, ஆசையை முழுமையாக துறந்துவிட்ட ஒருவன் ஒருபோதும் அந்த ஆசைக்கு அடிமையாகவே மாட்டான். அந்த விவசாயியை சோதித்து பார்த்தால் இந்த உண்மையை நீயே புரிந்து கொள்வாய் என்று சொல்கிறார். பகவான் சொன்னதை கேட்ட அடுத்த கணமே லட்சுமி தேவி அந்த ஏழை விவசாயியின் வீட்டுக்கு வந்து அவன் வீட்டு வாசலில் இரண்டு வைர மோதிரங்களை போட்டுவிட்டு மறைந்து விடுகிறார். மறுநாள் காலையில் வீட்டு வாசலுக்கு வந்த அந்த விவசாயியின் மனைவி அந்த வைர மோதிரங்களை பார்த்து விடுகிறாள். உடனே சற்றும் தாமதிக்காமல் அந்த வைர மோதிரங்களை எடுத்துக்கொண்டு தனது கணவரிடம் கொண்டு போய் காட்டுகிறாள். அப்போது அவள் தனது கணவனிடம், பண நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் நமக்கு இறைவனாக பார்த்து இந்த வைர மோதிரங்களை பரிசாக கொடுத்துள்ளார். ஆகவே இந்த மோதிரங்களை விற்று நமக்கு சொந்தமாக ஒரு விவசாய நிலத்தை நாம் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறுகிறாள். ஆனால் பொன் பொருளுக்கு ஆசைப்படாத அவளது கணவனோ, இந்த மோதிரங்கள் யாருடையது என்பது நமக்கு தெரியாது, உழைப்பவர்களுக்கு மட்டுமே கடவுள் பொன்னையும் பொருளையும் கொடுப்பார், உழைக்காமல் கிடைக்கும் இந்த பொருட்கள் நமக்கு என்றைக்குமே நிலைக்காது. ஆகவே இந்த மோதிரங்களை ஏதாவது ஒரு கோவிலில் கொண்டு சேர்த்து விடு, நான் வேலை முடிந்து மாலை வரும்போது இந்த மோதிரங்கள் வீட்டில் இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறான். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவனது மனைவியும் வேறு வழி இல்லாமல் தனது விதியை நொந்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் உண்டியலில் இந்த இரண்டு மோதிரங்களையும் போட்டுவிட்டு வந்து விடுகிறாள். இந்த சூழலில் அன்று வேலைக்கு சென்ற அந்த விவசாயி தனது நிலத்தில் உழுது கொண்டிருக்கும் போது அவனது கலப்பை ஓரிடத்தில் இடித்துக் கொண்டு நிற்கிறது. உடனே அவன் அந்த இடத்தை மண்வெட்டியால் தோண்டி பார்க்கிறான். அங்கே மிகப்பெரிய தங்க கட்டி ஒன்று இருக்கிறது.
ஆனால் அந்த தங்க கட்டியை கண்டுகொள்ளாத விவசாயி மறுபடியும் மண்ணை போட்டு அதை மூடிவிட்டு தனது வயலை உழ ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து கொண்டிருந்த லட்சுமி தேவி குறி சொல்பவள் போல் வேடமணிந்து அந்த விவசாயியின் வீட்டிற்கு வந்து அவனது மனைவியிடம், உன் கணவன் கைக்கு கிடைத்த சீதேவியை எட்டி உதைத்து விட்டான். கால்களுக்கு அடியில் இருந்த தங்க கட்டியை மறுபடியும் புதைத்து வைத்துவிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறான். அவனிடம் சொல்லி அந்த தங்க கட்டியை எடுத்து வந்து உனது குடும்ப வறுமையை போக்கிக் கொள் என்று சொல்கிறார். உடனே அவள் அதிர்ச்சி அடைந்து ஓடிச் சென்று தனது கணவனை சந்தித்து தங்க புதையல் கிடைத்த விஷயத்தை பற்றி விசாரிக்கிறாள். அப்போது அவளது கணவன் தனது நிலத்தில் தங்க கட்டி இருந்த தகவலை மனைவியிடம் தெரிவிக்கிறான். உடனே அவள் அந்த தங்க கட்டியை எப்படியாவது எடுத்து வாருங்கள் என்று அவனை விடாமல் நச்சரிக்க ஆரம்பிக்கிறாள். ஆனால் அந்த விவசாயியோ தங்க கட்டியை எடுத்து வந்தால் உறவுகளும் நண்பர்களும் நம்மை தேடி வருவார்கள், நம்மிடம் பாசம் காட்டுவார்கள், நம்மிடம் இருக்கும் பணம் தீர்ந்த பிறகு நம்மை விட்டுவிட்டு போய்விடுவார்கள். அந்த சமயத்தில் நமது இதயம் காயப்படும். அது மட்டும் இல்லாமல் செல்வம் இருக்கும் இடத்திற்கு திருடர்களும் வந்து விடுவார்கள். அவர்களை நாம் தடுத்தால் நமது உயிரையே எடுத்து விடுவார்கள். ஆகையால் உனது பேராசையை விட்டுவிட்டு இறைவன் நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு முயற்சி செய் என்று கூறிவிட்டு செல்கிறான். ஆனாலும் தங்கக்கட்டியை விட்டு செல்ல மனமில்லாத அவனது மனைவி, நீங்கள் அந்த புதையலை எடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அது எங்கிருக்கிறது என்று என்னிடமாவது சொல்லுங்கள், நானாவது எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறுகிறாள். ஆனால் அப்போதும் அந்த விவசாயி தங்கக்கட்டி இருக்கும் இடத்தை தனது மனைவிக்கு காட்டிக் கொடுக்க மறுத்து விடுகிறான். இதனால் கொதித்து போன அவனது மனைவி, பொன்னும் பொருளும் இல்லாத உன்னை போன்ற முட்டாளுடன் என்னால் வாழ முடியாது, ஆகவே நான் இப்போதே தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த நிலத்தில் இருக்கும் கிணற்றில் ஏறி குதிக்கப் போகிறாள். அப்போது நாராயண பெருமாளும் லட்சுமி தேவியும் அந்த இடத்தில் எழுந்தருளி அந்த பெண்ணை தடுத்து நிறுத்துகிறார்கள். அப்போது நாராயண பெருமாள் அந்த விவசாயியை பார்த்து, இந்த கலியுகத்திலும் பொன் பொருள் மேல் ஆசையில்லாமல் இருக்கும் நீ தெய்வ நிலையை அடையக்கூடிய தகுதியை அடைந்து விட்டாய். ஆகவே இந்த பிறவி முடிந்ததும் நீ எனது பாதத்தை சரணடைந்து விடுவாய் என்று கூறி ஆசி வழங்குகிறார். லட்சுமி தேவியும் நாராயண பெருமாளும் காட்சி கொடுத்த பிறகே அந்த விவசாயியின் மனைவிக்கு உண்மையான செல்வம் எங்கிருக்கிறது என்ற உண்மை புரிய வருகிறது.